இந்த பாடு போட்டா சார், இந்த பாடு
என் தங்கச்சி
நான் ஒண்ணுமே பண்ணல சார். என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க சார்.
உனக்கு இட்டு போனாங்களா
முண்டை முண்டை சாவலம்மா அம்மாடா டேய்.
பைத்தியம்.
எப்படியா முண்டை பைத்தியம் ஆயிட்டு
அம்மா, என் தங்கச்சியோட நிலைய பாருங்கம்மா. இரு கண்களை தெரியாத அண்ணனுக்கு தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாலே இப்படி பைத்தியமாக அலைகின்றாளே, பித்து பிடித்த போல் பேசுகின்றாளே. என் தங்கச்சி, தங்கச்சி,
பாருங்க.
ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே,
பைத்தியம் ஜாலி ஜாலி.
பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு அரிரரோ. தங்கச்சி, அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தின்ன அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தானாக வளர்ந்த
அம்மா
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, என் தங்கச்சி நிலைய பாருங்கம்மா, என் தங்கைய நிலைய பாருங்கம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நன்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. அடவா
ஆண்டவனும் நானும் எங்கே அண்ணன் தம்பி போல, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடுனது ஒரு தருக்கும் சொந்தம் இல்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடுனது ஒரு தருக்கும் சொந்தம் இல்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தம் எல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தம் எல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
அம்மா
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தகதே அம்மா, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் நம்ம பெத்து போட்டா. அம்மா
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒரு எப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
யாரோ வச்சா அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
தாயாரு தந்தை யாரு
தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவா, ஐயோ, இரு கண்கள் தெரியாது இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாலே என் தங்கச்சி இப்படி பைத்தியமா?
ஏய்,
ஐயா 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 ஐயா
கண்ணு தெரியாத என்ன மாணவிலே தருவான்.
ஐயா,
ஏய் குடா, ஏய் உன்னை யாரு கெடுத்தது?
ஐயோ அம்மா,
ஏய், ஒரு பார்வையும் தெரியாத நீ இந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறான்.
ஆண்டவா, ஐயோ
ஏய்
ஆண்டவா, சுய நினைவு இல்லாமல் பேசுகின்றானே, என்ன நடந்தது தெரியாமல் பேசுகின்றானே.
சுயன்பா
என் தங்கச்சி ஏற்பட்ட நிலையை பாருங்க அம்மா.
உங்களை
ஐயா
சொன்னா புடுங்குதுடா பாய்.
ஐயா, நான் அப்படிப்பட்ட கிடையாது ஐயா. ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. நான் கூறும் வார்த்தையை கேளுங்கள் ஐயா.
ஏய் கம்முனுடா.
ஐயா, இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டேனே.
நீதான் அந்த பெண்ணை கெடுத்து.
ஐயோ, நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் அப்படிப்பட்ட தவறு செய்தவன் கிடையாது ஐயா. நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
என்ன ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
உண்மைத்தான் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இரு கண்களும் தெரியாமல் இந்த கானகத்திலே இப்படி அனாதையாக வர காரணம்
ஆண்டவா, ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களை இழந்து இப்படி அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து விட்டேனே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? விதி எங்கள் வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா. விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா.
அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்ன ஐயா?
என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா.
உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்ன?
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடா?
உண்மைத்தான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள் யாரையா?
ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகள்.
ஆமா ஐயா. என்னுடைய அண்ணன் பேரோ முரளி, என்னுடைய பேரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
முரளி, முத்து. அடிப்பாவி, நீ ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
இல்ல, என் பேர் தான் சிம்ரன்.
செருப்பாலேயே அடிப்போம்.
ஐயா, அப்படி சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.